அண்ணாமலை கொஞ்சம் எத்தனை தான். அண்ணாமலை அவங்களே இன்னைக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்து விட்டார்கள். இப்படி ஒரு ஆபத்து வரும்னு அண்ணாமலை நினைக்கல. இப்போ ஒரு முதலமைச்சரை அவர்கள் தேடுகிறார்கள். ஆட்சிக்கு வருவோம்னு அறிவிச்சுட்டாங்க. எங்க ஆட்சி தான் வருது அப்படின்னு. உங்க ஆட்சி வராது. இருக்கிற ஆட்சியை காப்பாற்றுவதற்கு முயலுங்கள். இன்னைக்கு அமித்ஷா சொல்லுகிறார், அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி, எடப்பாடி தான் முதலமைச்சர் என்கிறார். நடக்கவே நடக்காது. பிஜேபியோடு கூட்டணி வைத்துக் கொண்டால் அதிமுக பொலிட்டிக்கல் சூசைடு, தற்கொலை செய்து கொண்டதற்கு சமம். நடக்கவே நடக்காது. தலையணையை தாண்ட முடியாதவன் மலையை எப்படி தாண்ட போறான்னு கேட்டான். அந்த இடத்துலதான் இருக்கான் எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷாவும். உங்களால தலையணையை தாண்ட முடியாது.